எப்போதுமே இந்த குளுக்கோஸ் ஓவர்லோடு அப்படிங்கிறது வந்து ரொம்ப எச்சரிக்கையாக நம்ம பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். வெயில் காலத்தில் சாப்பிடக்கூடாத ஒரு பொருள் அப்படின்னு எடுத்தாச்சுன்னா அது ice cream தான். ஸ்கேன் ரிப்போர்ட்டில் ஃபேட்டி லிவர்
ம்.
அதெல்லாம் வர்றதுக்கான முக்கியமான காரணமாக ice cream உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த பொருள்னு ஒன்று சேர்ப்போம்.
ஆ.
இவையெல்லாம் குளிர்ச்சியாக பரிமாறப்படும் போது நிச்சயமாக ஒரு மந்தத்தையும் ஒரு செரிமான கோளாறுகளையும் உடலுக்கு தேவையற்ற அதிகப்படியான ஒரு.
ஓகே. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இது வெயில் காலம்.
ம்,
நார்மலாவே ஏதோ சில்லுன்னு சாப்பிடணும் அப்படின்னு தோணும்.
சரிங்க
சில்லுன்னு சாப்பிடணும்னு தோணும்னா அப்படின்னா ice cream தான் நம்ம ஞாபகத்துக்கு முதல்ல வரும்.
சரிங்க.
அந்த ice cream சாப்பிட்றதுல இருக்கக்கூடிய நன்மை தீமைகள் என்னங்கிறத கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஐஸ்கிரீமில் உள்ள நன்மைகள் அப்படிங்கிறது நம்ம பெருசாக ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
ஆ.
தீமைகள் தான் ஜாஸ்தி.
ம்.
நன்மைகள் அப்படிங்கிறத விட தீமைகள் தான் அதில் ஜாஸ்தியாக இருக்குது. அதில் நம்ம ஏற்கனவே ஒரு தடவை நம்ம இதை பற்றி பேசியிருக்கிறோம். இருந்தாலும் நம்ம வந்து அந்த வெயில் காலத்தில் அந்த குளிர் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வர்றதுனால அதில் இருக்கக்கூடிய தீமைகள் அப்படிங்கிறத பற்றி பேசணும். இப்போ அதில் உள்ள கலந்திருக்கக்கூடிய அந்த வேதிப்பொருட்கள் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் இன்கம்பேட்டிபிள் டு our system. அதில் கலந்திருக்கக்கூடிய சில விதமான, அதாவது குளிர்விக்கும் போது ஏற்படுத்தக்கூடிய, அதாவது அதை ஹார்டாகாமல் ஒரு கொலாய்டல் ஃபார்மில் வச்சிருக்கிறதுக்குன்னு சேர்க்கக்கூடிய வேதிப்பொருட்கள் எல்லாம் தீமையானது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஏற்கனவே நமக்கு தெரிஞ்சது தான்.
ம்.
அதில் இருக்கக்கூடிய அந்த கெமிக்கல்ஸ் அப்படிங்கிறது நிச்சயமாக அலர்ஜி ஏற்படுத்துறதுலேருந்து, ஆஸ்மா வர்றதுலேருந்து, தும்மல், மூக்கடைப்பு, தோல் அரிப்புகள், குடல் பாதிப்புகள் வர்றது அப்படிங்கிறத தவிர்த்துட்டு அதில் இருக்கக்கூடிய அதர் இன்க்ரீடியன்ட்ஸ், இப்போ வந்து ஆடட் சுகர், அதாவது நிச்சயமாக ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னஸ், கலரிங் ஏஜென்ட்ஸு, அப்புறம் வந்து அதில் போட்டிருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புக்கள், அதாவது சுவை கூட்டுறதுக்காக சேர்க்கக்கூடிய கொழுப்புக்கள் அப்படிங்கிறது எல்லாமே நிச்சயமாக வந்து கேடு ஏற்படுத்தக்கூடியதாக தான் அமையுது.
ம்.
எப்போதுமே இந்த குளுக்கோஸ் ஓவர்லோடு அப்படிங்கிறது வந்து ரொம்ப எச்சரிக்கையாக நம்ம பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். இப்போ இன்றைய காலகட்டத்தில் நம்ம பேசிகிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா டயபெட்டிஸினுடைய தலைநகரமாக நம்ம ஊர் மாறிட்டு வருது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான்.
ம்.
இதுக்கு என்ன காரணம், நாங்கள்லாம் நல்லா தானே வாழுறோம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டாலும் கூட நம்ம சாப்பிடக்கூடிய உணவு முறைகளில் நிறைய மாறுபாடுகள் இருக்குது.
ம்.
அதிலும் குறிப்பாக ice cream எங்கெல்லாம் கொடுக்கப்படுகிறது, நீங்கள் கேட்டது என்னமோ வெயில் காலத்தில் அதை வெயிலுடைய தாக்கத்தை குறைக்கிறதுக்கு அந்த ice cream உதவியாக இருக்குது அப்படின்னா, வெயில் காலத்தில் சாப்பிடக்கூடாத ஒரு பொருள் அப்படின்னு எடுத்தாச்சுன்னா அது ice cream தான்.
ஓ!
ரொம்ப அந்த அளவிற்கு அதில் வந்து இருக்கக்கூடிய ஒரு மோசமான பொருட்கள் நிறைய இருக்குது இந்த காலத்துக்கு மட்டும் இல்லாமல். ஆனால் நீங்கள் கேட்ட கேள்வி எதுவாக இருந்தாலும் எங்கே அதிகமாக இப்போ வழங்கப்படுகிறது? விருந்திற்கு நிறைவாக.
ஆ.
எவ்வளவு மோசமானது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதுவும் போக என்னுடைய நண்பர் ஒருத்தர் ஒரு விருந்துக்கு போன போது கீழே உள்ள இனிப்பில் செய்த ஒரு பண்டம், அது என்ன ரசகுல்லா, அதுக்கு மேல் வந்து ஒரு இனிப்பில் செய்திருக்கக்கூடிய ஒரு அடை மாதிரியான ஒரு பொருள், அதுக்கும் மேல் வந்து இந்த ice cream, இந்த ஐஸ்கிரீமுக்கு மேலே ஒரு இனிப்பு ஒரு குச்சி, இதெல்லாம் வைத்து கொடுக்குறாங்க.
ம். ஆ. ஆ. ஆ.
அந்த அளவிற்கு அதில் உள்ள அந்த கலோரியை மாத்திரம் எடுத்து கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு நாள் முழுவதற்கும் தேவையான ஒருவர் ஒரு 70 கிலோ வெயிட்டில் உள்ளவங்களுக்கு ஒரு நாளைக்கு தேவையான கலோரி அளவு மொத்தமே அந்த அந்த அவர் சொன்ன அளவில் வந்துடுது.
ம். ம்.
ஸோ இதை வந்து உணவெல்லாம் சாப்பிட்டு முடித்த பிறகு ஒரு 43 ஐட்டம் தான் வச்சுருந்தாங்களாம் அந்த விருந்தில்.
<laughs> வெறும் 43 ஐட்டம்.
ஸோ அந்த வெறும் 43 ஐட்டம் தான் வச்சுருந்தாங்களாம்.
<laughs>
அந்த 43 ஐட்டமும் முடித்த பிறகு இறுதியாக இந்த பொருள் வழங்கப்பட்டிருக்காது. அப்போ எந்த அளவிற்கு நம்முடைய அந்த ice cream அப்படிங்கிறது ஒரு அடிக்ஷனை ஏற்படுத்துது. அதே மாதிரி அந்த அடிக்ஷன் தான் சொல்லணும். ஒரு பொருளை நம்ம விரும்பி சாப்பிட்றோம் அப்படின்னாச்சுன்னா அது அடிக்ஷன் தான். அதில் தவறானது கலந்துருக்குது அப்படின்னு தெரிந்தாலும் கூட அதை நம்ம வந்து சாப்பிடக்கூடிய நிலைக்கு நம்ம போகிறோம் அப்படின்னாச்சுன்னா அது அடிக்ஷன் தான். கண்டிப்பாக அந்த ice cream அப்படிங்கிறது பொறுத்த வரைக்கும் குளுக்கோஸ் ஓவர்லோட், ஃபேட் ஓவர்லோட் நிறைய இப்போ வந்து ஸ்கேன் சென்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கேன் ரிப்போர்ட்டில் ஃபேட்டி லிவர்
ம்.
அதெல்லாம் வர்றதுக்கான முக்கியமான காரணமாக இந்த ஐஸ்கிரீமை நம்ம பார்க்குறோம். இந்த ice cream தான் ஃபேட்டி லிவரை உருவாக்குது அப்படின்னு இல்லை, அதில் உண்டாக்கக்கூடிய பல காரணிகளில் ஒன்று இந்த ஐஸ்கிரீமாக இருக்கும். இன்னும் சொல்ல போனாச்சுன்னா அந்த சூடான குலோப் ஜாமுனுக்கு மேலே இந்த ice cream போட்டு கொடுக்குற வழக்கம்லாம் இருக்குது. அந்த ஐஸ்கிரீமையும் குலோப் ஜாமுனும் சேர்த்து சாப்பிட்ற பழக்கம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது.
ஆ.
இதெல்லாம் எந்த அளவிற்கு ஒருவரை ஒரு வியாதியஸ்தராக உள்ள தள்ளி விடுது அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லி தெரிய வேண்டிய அவசியமே இல்லை.
ம்.
அதனால் நமக்கு வந்து இப்போ சவுத் இண்டியனில் எக்ஸ்க்ளூசிவாக சவுத் இண்டியனில் நம்ம வந்து அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறது பார்த்தாச்சுன்னா சென்ட்ரல் ஒபிசிட்டி.
ம்.
ஒபிசிட்டிலே நிறைய வகைகள் அப்படின்றது உண்டு. கை தடிமனாக இருக்குது, கால் தடிமனாக இருக்குது, அப்படி அதோட சேர்த்து உடம்பும் தடிமனாக இருந்ததுன்னா பெரிதாக அச்சப்பட தேவையில்லை, பெரிதாக.
ம்.
அதே மாதிரி கை காலெல்லாம் குச்சியாக இருந்துட்டு சென்ட்ரல் ஒபிசிட்டி ஒரு ஆப்பிள் மாதிரியோ அல்லது பேர் டைப்பா ஒபிசிட்டி அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் பின்னால் diabetes, hyper tension, insulin resistance, ஹார்ட்டுக்கான ஒரு அழுத்தத்தை அதிகப்படுத்துறது, இதயத்துக்கு செல்லக்கூடிய இரத்த ஓட்டத்தை தடைப்படுத்துறது, அதாவது கரோனரி ஆர்ட்ரின்னு சொல்லுவாங்க. இந்த கரோனரி ஆர்ட்ரி வெசல்ஸில் உள்பக்கமாக ஏற்படக்கூடிய ஒரு தாபிதம், அதுதான் வந்து ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கான காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை அதிகப்படுத்துறதுக்கெல்லாம் இந்த சென்ட்ரல் ஒபிசிட்டி காரணமாக இருக்குது. இந்த சென்ட்ரல் ஒபிசிட்டி வர்றதுக்கு காரணம் என்னென்னா தவறான அதிகப்படியான உணவு உண்ணுதல், குறிப்பாக அதிகமான இந்த குளுக்கோஸ் லெவல், குளுக்கோஸ் லெவல்னா மாவுச்சத்து உள்ள பொருட்கள், இனிப்பு அதிகமாக, அதுவும் குறிப்பாக ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னஸ், இதில் ஐஸ்கிரீம்ல என்ன கருப்பட்டி போட்டால் செய்ய போகிறாங்க இல்லையா?
ம்.
அந்த மாதிரியான பொருட்கள்லாம் சேர்த்து செய்யும்போது இவை வந்து தடுக்கக்கூடியதாக அமைகிறது. அதனால் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னாச்சுன்னா, அந்த ஐஸ்கிரீம் சாப்பிடணும்னு எண்ணம் இருக்குது அப்படின்னாச்சுன்னா பழத்துண்டுகளை வெட்டி அதை தேனில் கொஞ்சம் ஊற்றி கொஞ்ச நேரம் வச்சுருந்து ஐஸ்கிரீமாக நினச்சி சாப்பிட்டுக்கோங்கன்னு சொல்லிடுவோம்.
<laughs>
அது வந்து ஆரோக்கியமானது. தேனும் பழமும் சேர்ந்த கலவை அப்படிங்கிறது வந்து சர்க்கரை கூட்டுறது, இந்த குளுக்கோஸ் பீக் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப டேமேஜ் பண்ணக்கூடிய ஒரு பொருளாக இருக்கும். அந்த மாதிரி நாள்பட்ட நிலையில பின் விளைவுகளை வரதை தடுக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம்.
ஒரு நல்ல வெயில்ல போயிட்டு வந்துட்டு, வேகமா நார்மல் வாட்டர் கூட குடிக்கக்கூடாது. சிப் பை சிப்பா அப்படிதான் குடிக்கணும்னு சொல்றது பார்த்திருக்கோம் நாம. இப்போ இந்த வெயிலெல்லாம் அலைஞ்சிட்டு வந்து உடனே ஐஸ்கிரீம உட்கொள்றது அப்படிங்கிறதுனால என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும்?
இல்லை, நீங்கள் வேகமாக வெயிலில் போயிட்டு வந்து உடல்ல வந்து ஒரு சூடு ஆற்றல் அப்படிங்கிறது கூடுதலாக இருக்கும்.
ஆ. ஆ.
அந்த சமயத்தில் நாம் வந்து இந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுனால உடனடியாக தும்மல், மூக்கடைப்பு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அலர்ஜிக்கான வாய்ப்புகள், அதாவது கண் எரிச்சல், கண்ணிலிருந்து நீர் வர்றது, அப்புறம் தோல் அரிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம்.
ம்.
குறிப்பாக என்னன்னா உடனடியாக வர்றது மூக்கு, வாய், தொண்டை, மூச்சு பாதை, இதில் ஏற்படக்கூடிய அலர்ஜி.
ம்.
ஏன்னா அதில் இருக்கிறது குளிர்ச்சி அப்படிங்கிறது மட்டும் கிடையாது, அதில் குளிர்ச்சியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய சர்க்கரையையும் குளிர்ச்சியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய சில செயற்கை வேதிப்பொருட்களை நம்ம பார்க்கணும்.
ம்.
அது எல்லாருக்கும் எல்லா சமயத்திலையும் ஒத்துக்காது. வெயிலில் இருந்து நம்ம வரும்போது பொதுவாக எதிர்ப்பாற்றல் ரொம்ப குறைவாக இருக்கும்.
ம்.
நல்லா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இதுக்கெல்லாம் பின்னணிகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கேட்கக்கூடாது.
ஆ.
பொதுவாக என்ன மருத்துவம் சொல்லுதுன்னா, உடம்புல சூடு ஆற்றல் கூடுதலாக இருக்கும்போது எதிர்ப்பாற்றல் குறைவாக இருக்கும்.
ஓ!
அப்போ அந்த சமயத்துல நாம வந்து சின்னதாக ஒரு அலர்ஜி ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொருள் நம்ம போனா கூட உடனடியாக அது வந்து அது பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பை கொடுக்கும்.
ஓகே.
அதனால எப்போதுமே வெயில் அதிகமாக இருக்கக்கூடிய காலங்களில் உடம்பின் எதிர்ப்பாற்றல் குறைவாக இருக்கும்.
ம்.
கொஞ்சம் குளிர்ச்சி கூடுதலாக இருக்கக்கூடிய ஒரு பருவகால சூழ்நிலைகளில் உடம்பினுடைய எதிர்ப்பாற்றல் இயற்கையாகவே அதிகமாக இருக்கும்.
ம்.
அதை நம்ம தெரிஞ்சுக்கணும்.
இப்போ ஐஸ்கிரீம் பார்லர் அப்படின்லாம் நெறையா உருவாகி இருக்கு. நல்லா ஏசி அறைகள்ல போய் உட்கார்ந்து சாப்பிடுறது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இப்ப பரவலாயிட்டு வருது. அத நீங்க எப்படி பார்க்குறீங்க? ஒரு ரிலாக்சேஷனுக்கான ஒரு இடமாவே அது மாறிக்கிட்டு இருக்கு. அது ஒரு சென்னை மாரியான மிகப்பெரிய மெட்ரோ சிட்டிகள்ல ஒரு கல்ச்சராவே இருக்கு. அது முக்கியமா இந்த வெயில் காலங்கள்ல வா ஐஸ்கிரீம் பார்லர் போயிட்டு வரலாம் அப்படின்ற ஃபேமிலி ஃபேமிலியா போறதையெல்லாம் நம்ம பார்க்கிறோம். நீங்க இப்ப ஐஸ்கிரீம் சாப்பிட வேண்டாம்னே சொல்றீங்க.
இல்லை, இப்போ ஐஸ்கிரீம் பார்லர், அதாவது ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஐஸ்கிரீம் பார்லர் தான் போய் உட்காரணுன்ற அவசியம் கிடையாது. ஒரு நிழலில் உட்காந்து இளநீ குடிச்சு சாப்பிடலாம் அந்த குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலையில்.
ம்.
அது மாதிரியான ஒரு ஒரு பழங்களை சாப்பிட்டுட்டு கொஞ்சம் மோர் குடிக்கலாம்.
ம்.
இந்த மாதிரியான சூழல்ல இதெல்லாம் வந்து ஒரு கட்டாயமாக ஒரு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும்.
ம்.
கண்டிப்பாக எதுக்கு தான் நம்ம வந்து அந்த ஐஸ்கிரீமை தேடி போயிட்டு அந்த குளிர்ச்சியான இடத்துல உட்காந்து நம்ம பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு கேள்வி கேட்க வேண்டிய ஒரு விஷயம்தான். ஆனால் நீங்கள் சொல்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு வெயிலான ஒரு சூழ்நிலையில், ஒரு குளிரான ஒரு ரூமில், ஒரு ஐஸ்கிரீம் பார்லரில் ஐஸ்கிரீம் சுவைக்கிறது அப்படிங்கிறது கேட்கிறதற்கும் அது செய்வதற்குமே ஒரு ரசிப்புக்குரியதாக இருக்குமே தவிர அது உடல் நலத்திற்கு ஏற்புடையது அல்ல அப்படிங்கிறத நம்ம பதிவு செய்கிறோங்க.
<laughs> Ice cream parlour. ஓகே. இப்போ இந்த வீடியோக்கள பெற்றோர்கள் தான் பார்த்துட்டு இருப்பாங்க. பட் ஆனா குழந்தைகள் அப்படிங்கிறதுக்கும், இந்த ஐஸ்கிரீமுக்கும் 2 பேருக்கும் இப்படி இப்படி ஒரு கனெக்ஷன் இருக்கு. ஐஸ்கிரீம் கேட்காத குழந்தைகளே கிடையாது அப்படின்னு சொல்லலாம்.
கண்டிப்பா.
அது குறிப்பா இந்த வெயில் காலத்துல வெளிய போகும்போதெல்லாம் ஐஸ்கிரீம் வாங்கி குடுப்பா, ஐஸ்கிரீம் வாங்கி குடுமா அப்படின்னு கேட்கிற குழந்தைகள தான் அதிகமா பார்க்கிறோம்.
ம் ம்
இப்போ பொட்டி பொட்டியா வச்சுட்டு விக்கிறாங்க.
ம்
இப்போ நான் சொல்ற ஐஸ்கிரீம் பார்லர். இப்போ கடைகள்ல பேக்கரிஸ்ல ஒரு ஐஸ் பெட்டியில வைக்கக்கூடிய பேக்டு ஐஸ் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருக்கு. ஸோ குழந்தைகள் ஐஸ் என்ன சொல்றீங்க?
கண்டிப்பாக வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ஐஸ்கிரீம் கொடுக்கறது அப்படிங்கிறது இல்லை அப்படின்னு நம்ம சொல்லி வளர்க்கணும். ஏற்கனவே சாக்லேட் பற்றி பேசியிருக்கோம், ஐஸ்கிரீம் பற்றியும் பேசியிருக்கோம். இந்த பொருட்கள் எல்லாம் நம்ம உண்ணக்கூடிய பொருட்கள் அல்ல அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லி வளர்க்கறத தவிர வேற வழியே இல்லை.
ம்.
ஏன்னா அது கொஞ்சம் சிரமமான விஷயம்தான். ஏன்னா ஒரு வீட்டில் நம்ம வந்து தடை போட்டாலும் கூட, ஐஸ்கிரீமை காட்டாமலே அந்த குழந்தையை வளர்த்தாலும் கூட, அது பள்ளிக்கு போகும்போது, கல்லூரிக்கு பள்ளிக்கு போகும்போது அல்லது வந்து ஒரு விருந்துக்கு போகும்போது அந்த ஐஸ்கிரீம்ங்கிறது அவங்களுக்கு காட்டப்படுகிறது.
கண்ணுல படும்.
அது ஒரு தடவை சுவைச்சாச்சுன்னா போதும், அதுக்கப்புறம் அந்த அடிக்ஷனுங்கிறது மறுபடியும் வரத்தான் செய்யும்.
கரெக்ட்.
அப்படிங்கிறதுனால பொதுவாக நாம் வந்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடக்கூடிய குழந்தைகள் நிச்சயமாக எல்லாருமே சாப்பிடக்கூடியவர்கள் தான். படிப்படியாக குறைத்து நாம் வந்து அதுலேருந்து வெளிவர வைக்கிறது அப்படிங்கிறது தான் நாம் சொல்லக்கூடிய அறிவுரையாக இருக்கும்.
Super doctor. So வீடுகள்ல செஞ்சு கொடுக்கலாமா Doctor? அது பிடிவாதமா இருக்கு குழந்தை, ஐஸ்கிரீம் கேட்குது, நம்ம இப்படி கண்ட்ரோல் பண்றோம் அப்படிங்கிற ஒரு தாட்லாம் போகாம முடிந்த அளவுக்கு வீட்டுல ஏதாவது செஞ்சு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள்.
இல்லை, ஐஸ்கிரீமில் உள்ள இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே தானே பிரச்சனை. நமக்கு வந்து வீட்டில் செய்து கொடுக்கறது மூலப்பொருள் வந்து பால் நம்ம வந்து தவிர்க்க சொல்லி சொல்கிறோம்.
இதான் மூலப்பொருள் பால் தானே? ஆஹா.
பொதுவாகவே பாலை தவிர்க்கணும்னு சொல்கிறோம்.
ம்.
ஏன்னா பால் உடம்புக்கு பல சமயத்தில் பல சூழல்களில் நமக்கு வந்து அலர்ஜி ஏற்படுத்தக்கூடியதாகவும் ஒவ்வாத தன்மையை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கிறத நம்ம பார்க்கறதுனால பாலை தவிர்க்க சொல்கிறோம்.
ம். ம்.
இந்த பாலோ பால் மாவுகளோ, அதாவது மில்க் ப்ராடக்ட்ஸு, மில்க் பவுடர்ஸ், இதெல்லாம் சேர்ந்து செய்யக்கூடியது தான் அந்த Ice cream அப்படிங்கிறது.
ஆ. Ice cream.
அது கேடு. அதுக்கப்புறம் அதில் சேர்க்கக்கூடிய அந்த ஐஸ்கிரீம் உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த பொருள்னு ஒன்று சேர்ப்போம், அதில் இருக்கக்கூடிய வேதிப்பொருட்கள், அதுக்கப்புறம் அதில் சேர்க்கக்கூடிய அதிகப்படியான சர்க்கரை, இவையெல்லாம் குளிர்ச்சியாக பரிமாறப்படும் போது நிச்சயமாக ஒரு மந்தத்தையும் ஒரு செரிமான கோளாறுகளையும் அது மாதிரி உடலுக்கு தேவையற்ற அதிகப்படியான ஒரு
ஆ. ஓகே.
ஊட்டச்சத்துன்னு சொல்ல முடியாது, தேவைக்கு அதிகமான ஒரு பொருட்களையும் உடம்புல கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். அதனால் முற்றிலுமாக இது தவிர்க்கப்பட வேண்டிய விஷயமா தான் இருக்குது. அதனால் வீட்டில் செஞ்சு கொடுக்கறது, கடையில் ஒரு வடை சாப்பிட்றதும் வீட்டில் உள்ள வடையும் வித்தியாசம் மாதிரி இது கிடையாது.
ஓகே.
இது வீட்டில் செஞ்சாலும் கேடு கேடு தான்.
கேடுதான். Doctor, இப்போ ice cream தயாரிக்கிறதுல வந்து எடிபிள் ஆயில் எல்லாம் சேர்க்கப்படுது அப்படின்லாம் சொல்றாங்க. இதனால என்னென்ன பின்விளைவுகள் ஏற்படும்?
பொதுவாக ரெண்டு பொருளை சேர்க்கக்கூடாத பொருட்கள்னு நம்ம பார்த்துருக்கோம். எது எதெல்லாம் சேர்த்து சாப்பிட்லாம், எது எதெல்லாம் சேர்த்து சாப்பிடக்கூடாதுன்னு நம்ம சொல்கிறதுல பார்த்தீங்கன்னா, இந்த ஆயில் பேஸ்ட் கண்டென்ட்டும் நம்ம பால் சார்ந்த பொருட்களும் அதில் சேரக்கூடிய வேதிப்பொருட்களும் கலந்தாச்சுன்னா அது இன்கம்பேட்டிபிள்.
ஓ.
அந்த கலவையே இன்கம்பேட்டிபிள்.
ஆ.
இப்போ வந்து ஃபார்மகோ கைனடிக்ஸ், ஃபார்மகோ டைனமிக்ஸ்னு ரெண்டு இருக்குது.
ஆ.
உடம்புல வந்து அந்த ஒரு பொருள் ரெண்டு பொருள் ஒன்றா சேர்ந்தாச்சு அப்படின்னாச்சுன்னா அது வந்து அதனுடைய பலன்கள் அதிகரிக்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் இருக்குது, பலன்கள் குறையிற மாதிரியான இருக்குது. அதாவது additive effect, synergistic effect, antagonistic effect, toxic எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. இதில் வந்து இந்த ரெண்டு பொருள் சேர்ந்தால் டாக்ஸிக் அப்படிங்கிறத சித்தர்கள் ரொம்ப காலம் முன்னாடியே சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ அப்போ இந்த சேரக்கூடாத பொருள்கள் எல்லாம் கலவை தான் அந்த ஐஸ்கிரீமாக நம்ம பார்க்குறோம்.
ம்.
ஸோ அது மாதிரி நம்ம அந்த டாக்ஸிக் எஃபெக்ட், இன்கம்பேட்டிபிலிட்டி அப்படிங்கிறதுல அதில் வருது. இப்போ உள்ள ஃபார்மகோ டைனமிக்ஸ்னு வரும்போது, அதாவது உணவு உடம்பிற்குள் சென்று அது மூவ் ஆகும்போது, அதாவது உடம்பிற்குள் அங்கங்கே பரவும் போது ஏற்படக்கூடிய கேடுகள் அப்படிங்கிறது அதுக்கு பின்னாடி வரக்கூடியது. ரெண்டு பொருள் சேர்ந்தாலே கொஞ்சம் பிரச்சனையாகும் அப்படிங்கிறது அளவில் தான் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இந்த ரெண்டு பொருள் சேரக்கூடாதுங்கிறதெல்லாம் மாதிரி நிறைய பொருட்கள் அதில் சேருது.
ம்.
அதில் ஒன்று தான் இந்த ஆயில், பால் பொருட்கள் சேர்க்கக்கூடாது.
சூப்பர். அது அப்படி அப்ப வந்து ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம் தான் அது. எடிபிள் ஆயில் சார்.
அது கலவை அப்படிங்கிறது ஆபத்தான விஷயம். என்ன ஒரு விஷயம் அப்படின்னாச்சுன்னா, இது வந்து உடனடியாக எந்த நச்சு விளைவுகளையும் ஏற்படுத்துறதில்லை, நாள்பட்ட பின் விளைவுகள் தான் ஏற்படுத்தும்.
ஆ.
அப்போ நாள்பட்ட பின் விளைவுகள் வந்து இது ஏன் நான் ஆல்கஹால் குடிக்கிறதில்ல, நான் வந்து ஸ்மோக் பண்ணுறதில்ல, நான் வந்து டாக்ஸிக் மெட்டீரியல் யூஸ் பண்ணுறதில்ல, கிரானிக்காக எந்த மெடிசனும் எடுத்துக்கிறதில்ல, எனக்கு ஏன் இந்த பிரச்சனை வந்தது அப்படின்னு கேட்குறவங்க நிறைய பேர் நம்ம பார்க்குறோம்.
ம்.
அப்போது நம்ம உண்ணக்கூடிய உணவுகளில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களையே நம்ம வந்து பார்க்கறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதாக இருக்குது.
ம்.
இப்போ அது இடியோபதிக் காசஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது. அதாவது இதுதான் காரணம் இந்த இதுக்கு அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாத நிறைய நோய் நிலைகள் இருக்குது. அப்படி வரும்போது நாம் வந்து இந்த மாறுபட்ட கலவைகள் அப்படிங்கிறத நம்ம சாப்பிட்றதை தவிர்க்கிறது அப்படிங்கிறது அந்த வியாதியிலேருந்து வர்றதை நம்ம தடுத்துக்கிறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும்ல.
ம்.
இப்போ இதை சாப்பிட்றதுனால என்ன நன்மைன்னு நீங்கள் கேட்டீங்க, அந்த நன்மைகள்னு சொல்லக்கூடியது ஒன்றுமே கிடையாது.
ம்.
அதுக்கு பதிலாக நாம் வந்து ஊட்டமான உணவுகளில் நம்ம வந்து கொடுத்து பழக்கிறதும் நாம் சாப்பிட்றதும் தானே நம்ம வந்து ஒரு ஆரோக்கியத்தை பேணி காக்கிறதுக்கு ஒரு வசதியாக இருக்கும்.
இப்ப ice cream சாப்பிடுறதெல்லாம் நம்ம உடனே வந்து உடல் உஷ்ணம் குறையிற மாதிரி ஃபீல் பண்றதெல்லாம் அது வந்து உண்மை கிடையாது.
ஒரு ஒரு உணர்வு தானே தவிர, தற்காலிகமான ஒரு உணர்வு தானே தவிர, அது நிரந்தரம் கிடையாது.
மாயை தான். ஆ. ம்.
காஃபி குடித்தோன்னு ஒரு புத்துணர்ச்சி வரும்.
கரெக்ட்.
கஃபின் வேசோ டைலேஷன், மூளைக்கு வந்து போகக்கூடிய ஒரு ரத்த ஓட்டம் கூடுது, உடனே ஒரு புத்துணர்ச்சி வருதுன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம்.
ம்.
அதே மாதிரி இந்த ice cream சாப்பிட்ட உடனேயே உடம்புல இருக்கக்கூடிய ஒரு குளுக்கோஸ் லெவல் கூடுதல் அப்படிங்கிறது வந்து ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுத்துகிற மாதிரியும், அந்த குளிர்ச்சி உடம்பெல்லாம் குளிர்ந்த மாதிரியும் ஒரு ஃபீலிங் ஏற்படுத்தும்.
ம். ஆ.
அது உடனடி விளைவு, இமீடியட் எஃபெக்ட், லாங் டேர்ம் எஃபெக்ட்னு இருக்குது. அதில் நமக்கு வந்து எப்போதுமே நம்ம கவனிக்க வேண்டியது வந்து நீண்ட நாள் கழிச்சும் இந்த உணவு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாதா அப்படிங்கிறத தான் நம்ம வந்து கவனிக்கணும். ஏன்னா உடனடியாக ஏதாவது தப்பு, ஒரு ice cream சாப்பிட்ட உடனே வாந்தி வருது, ஒரு தலை சுத்தல் வருதுன்னா யாரும் சாப்பிட மாட்டாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
அது லாங் டேர்ம் எஃபெக்ட், அதுதானே நம்ம மோர் டேஞ்சர் இல்லையா?
ம்.
அதுதான் நம்ம திரும்ப திரும்ப இதை நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்.